வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். அதாவது ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே பொறுமையோட கலந்த நேர்மை இருக்குன்னு சொல்லலாம். அன்பு, அமைதி சேர்ந்து இருக்கும் ஒரு கூட்டம்னு கூட சொல்லலாம். இவங்க பேசுறது மெதுவா இருக்கும், ஆனா மனசுல நெருப்பு மாதிரி தன்னம்பிக்கை இருக்கும். ஒரு விஷயத்தை கைவிட மாட்டாங்க. முடிவெடுத்தா முடிவா தான் இரு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களோட ஸ்டைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முடிவு எடுத்துட்டா தான் தான் முடிவெடுக்கணும், மற்றவங்க அந்த முடிவை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒன்றை தான் அவங்க நினைக்க போறாங்க. இதுதான் இந்த ரிஷபராசிக்காரங்க. இவங்களோட ராசி அப்படின்னு பார்த்தா வெள்ளி கிரகத்தால ஆளப்படும் ராசி அப்படின்னு சொல்லலாம். அதனால இவங்களுக்கு அழகு, இசை, காதல், மன அமைதி எல்லாமே நிறையவே இருக்கும். ஆனா சில நேரம் அதே வெள்ளி தான் இவங்களை சோதிக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரங்களை பார்த்தா ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். அது கரெக்டு தான். ஆனா அவங்களுக்கான குணம் சில நேரம் நல்லதாவே முடியும், சில நேரம் சின்ன சின்ன தீமைகளும் வரும். ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில முக்கியமா நினைச்சு நடப்பது நம்பிக்கை. ஒருத்தரை நம்பிட்டா உயிரை கொடுக்குற அளவுக்கு அன்பையும் கொடுப்பாங்க. ஆனா அந்த நம்பிக்கைய கலக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முறை மனசு நொந்து போச்சுன்னா மீண்டும் பழைய மாதிரி ஆகவே மாட்டாங்க. அது அவங்களோட பெரிய வலிமையும் அதே நேரத்துல இவங்களோட பலவீனம்னு கூட சொல்லலாம். இவங்க ரொம்ப எளிமையா இருப்பாங்க. ஆனா மனசுல பெரிய கனவுகள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. குடும்பம், வீடு, வேலை இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளியில சாதாரணமா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய திட்டம் எப்பொழுதுமே இருக்கும். ரிஷபராசிக்காரங்க சும்மா இல்லை, நீங்க பார்க்கும் சின்ன மனிதர் தான் நாளைக்கு பெரிய சாதனை செய்யற மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம், அது அவங்களோட பொருள் தான். அவங்களோட கடின உழைப்பால சம்பாரிச்சது. ரிஷபராசிக்காரன் ஒரு ரூபா கூட சும்மா போக விட மாட்டான். காரணம், அவங்க காசு சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டான் என்று அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால இந்த ராசிக்காரங்க ஒரு இடத்துல வந்து முக்கியமான ஒரு சொல்லு இருக்குன்னு கூட சொல்லலாம். அது என்னன்னா, இந்த ஒரு பொருளை மட்டும் யாருக்கும் கொடுக்க கூடாது, கொடுத்தா ரொம்ப கஷ்டம் வரும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரையும் அது என்னன்னா அவரோட மன அமைதி. மன அமைதியை வந்து ரிஷபராசிக்காரனை பொறுத்த வரையும் மன அமைதியை வந்து யாருக்குமே கொடுக்க கூடாது. யாராவது இந்த இவரோட அமைதியை கலக்கிட்டாங்க அப்படின்னா இவரோட வாழ்க்கையில தலைகீழா ஆகும். மன அமைதி இவருக்கு எல் மன அமைதி தான் இவங்களுக்கு வந்து எல்லாமே. அதையே கைவிட்டா ரிஷபராசிக்காரன் ரிஷபமே இல்லைன்னு கூட சொல்லலாம். அதனால யாரா இருந்தாலும் எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தாலும் அந்த அமைதியோட பொக்கிஷத்தை காப்பாத்தணும். இவங்க காதல் பண்ணும்போது முழுசா மனசை கொடுக்கறவங்க. காதலிக்கிறவங்களுக்கு முழு உலகமே இவங்க தான். சற்று மாதிரியும் இருக்கும். ஆனா பிரிவுன்னு வந்துட்டா ரிஷபராசிக்காரங்க உடனே மறக்க மாட்டாங்க. நீண்ட நேரம் நினைவுல வச்சுக்குவாங்க. ஆனா நாளை வாழ்க்கை முன்னோக்கி போகணும் என்பதுல தைரியத்தை காட்டுவாங்க. நல்ல விஷயத்துல இவங்க சுத்தமா உண்மையானவங்களா இருப்பாங்க. ஒருத்தரோட நட்பு வச்சு வருஷத்துக்கும் அன்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்க மேல ஒரு நட்பு இருக்கு அப்படின்னா அதை வந்து அவங்க ஆழமா நினைப்பாங்க.
அதுவே ஒருத்தவங்க துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை கணக்குல வச்சுட்டே இருந்துட்டு எப்போ எந்நேரம் ஆனாலும் அவங்க அதை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான டைம் வரும்போது அவங்க கிட்ட அதை சொல்லி சொல்லி காட்டுற பழக்கம் ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். ரிஷபக்காரன் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க அப்படின்னாலே வேலைக்காரன் என்ற சந்தோஷப்படலாம் நேரம் வரும். பொறுப்பா இருப்பான், தப்பா நடந்தா உடனே சீர் செய்வாங்க. அவங்க கிட்ட எதையாவது ஒப்படைச்சா நிம்மதியா தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க ஒரு வீட்டுல அமைதியா வச்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப மெயினா இருப்பாங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை பிடிக்க மாட்டாங்க. ஆனா பெரிய தப்பு நடந்தா குடும்பத்துக்காக எதையுமே செய்ய தயங்கவே மாட்டாங்க. இதனால ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களோட கோபம் மெதுவாதான் இருக்கும். ஆனா வந்தா சுனாமி மாதிரி இருக்கும். அந்த கோபத்தை தாக்குறது ரொம்ப கஷ்டம். அதனால ரிஷபராசிக்காரங்களை சின்ன விஷயத்துக்காக ஏசாதீங்க. மௌனமா இருந்தா இவங்களோட உலகம் அழகா இருக்கும். இவங்களுக்கு இயற்கை, இசை, அன்பு, உணவு, நல்ல வாசனை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில ரிஷபராசிக்காரங்க நல்ல கலைஞர்கள், பாடர்கள், கைவினையர்கள் ஆவாங்க. ஏனெனில் வெள்ளி கிரகம் இவருக்கு கலை உணர்ச்சியை கொடுக்குது. நேர்மையான வாழ்க்கை, உறுதியான மனசு, அழகான கனவு, இதுதான் ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை. ஆனா எப்போதும் நினைவுல வச்சுக்கணும் என்ன அப்படின்னா, உன் அமைதி, உன் மன அமைதி தான் உனக்கு பொக்கிஷம். அதை பிறருக்கு கொடுத்தா வாழ்க்கை உனக்கு சோதிக்கும். அதனால ரிஷபராசிக்காரங்க நீங்க எப்பொழுதும் நிம்மதியா சிரிச்சுக்கிட்டு உன் வழியில போய்கிட்டே இருக்கணும். உனக்குன்னு யாரும் போட்டி கிடையவே கிடையாது. உலகம் சத்தம் போட்டாலும் நீ உன் வேகத்துல உன் பாதத்துல நடந்துக்கிட்டே இருக்கணும். உன்னை சும்மா சிரிப்பு கூட யாராவது அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உன் மன அமைதியை உன்னுடைய வச்சுக்கணும். ஓ ரிஷபராசிக்காரங்களை பார்த்த உடனே நம்பிக்கையும் சாந்தமும் அமைதியும் இருக்க மாதிரி தோணும். இவங்களோட முகத்துல ஒரு வித அமைதி இருக்கும். ஆனா அந்த அமைதி தான் இவங்களோட அடையாளம்னு கூட சொல்லலாம். வெளியே பேசுறது மெதுவா இருக்கும். ஆனா மனசுல ஒரு பெரிய சக்தியே வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு எந்த வித எளி எந்த விஷயமும் எளிதா வ கிடைக்கவே கிடைக்காது. ஆனா ஒரு முறை கிடைச்சிட்டா அதை இவங்க என்னைக்குமே விட மாட்டாங்க. கஷ்டம் வந்தாலும் மனம் தளர மாட்டாங்க. ரிஷப ராசிக்காரங்க கஷ்டம் வந்தா அதை தாங்கறதுலதான் நம்ம வலிமை இருக்குன்னு நம்புவாங்க. வாழ்க்கையில இவங்களுக்கு முக்கியமானது நிலைத்தன்மை. வீடோ வேலை வாய்ப்போ உறவோ எதுவாக இருந்தாலும் நிலைத்து நிற்கணும் என்பதுதான் இவங்களோட எண்ணம். அதனாலவே இவங்க எளிதா குழம்ப குழப்ப முடியாது. அதுல யாராவது இவரோட அமைதியை குலைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய சோதனைன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சோதனைக்கேத்த ஒரு முக்கியமான வாக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒத்து போகணும். இந்த ஒரு பொருள் மட்டும் யாருக்கும் கொடுக்க கூடாது, கொடுத்தா கஷ்டம் வரும். அது என்ன அப்படின்னா மன அமைதி தான். மன அமைதியை யாருக்காகவும் இவங்க விட்டு கொடுக்க கூடாது. ரிஷப ராசிக்காரங்க உன் மனசு அமைதியை காப்பாத்தணும். யாராவது உன்னை கோபப்படுத்திட்டாங்க அப்படின்னா, உன் அமைதியை குலைச்சிட்டாங்க அப்படின்னா உடனே நீ திணற ஆரம்பிச்சிருவ. ஏன்னா உனக்கு அந்த சக்தி அமைதியில தான் இருக்கு. நீ சத்தம் போடும்போது உன் வலிமை குறையும். ஆனா நீ அமைதியா இருந்தா உலகம் உன் கூடவே வரும். ரிஷபராசிக்காரிங்க காதலிக்கிறதுமே வேற மாதிரி. இவங்களோட காதல் ஒரு சாதாரண அன்பு இல்லை, அது முழுசா மனதிலிருந்தே வரும் அன்பு. ஒருத்தரை விரும்பினா முழுசா மனசு கொடுத்து விடுவாங்க. ஆனா அந்த நம்பிக்கைய துரோகம் பண்ணிட்டா அந்த ரிஷப ராசிக்காரங்க மறுபடியும் அதே மாதிரி யாரையுமே நம்ப மாட்டாங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு முறை நொந்து போன மனசு, அதாவது ஆஹ் ஒரு தடவை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னா திருப்பி அவங்க கிட்ட அந்த புன்னகைய வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நட்பு விஷயத்துல இவர் எளிமையா இருப்பாங்க, ஆனா மிகுந்த நம்பிக்கை வைப்பாங்க. ஒருத்தவங்க இவங்களோட நண்பனா, அதாவது இவருக்கு குடும்பம் மாதிரி நினைச்சுக்கலாம். ஒரு நண்பன் அப்படிங்கறது இவங்க குடும்பம் மாதிரி நினைச்சுக்குவாங்க. ஆனா அந்த நண்பன் பின்னால துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க பேசவே மாட்டாங்க, எப்பொழுதும் பேச மாட்டாங்க. மனசுல இருந்து அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு நிம்மதினா சின்ன விஷயங்களை பிடிக்கும். வீட்டுல வீடுல சுத்தமா இருக்கணும், சுவையான உணவு, இனிமையான பாடல், நெருங்கிய நெருங்கியவரோட நேரம், இதெல்லாம் இவங்களுக்கு பேர் ஆனந்தம்னு கூட சொல்லலாம். இவங்களோட மகிழ்ச்சி எப்பொழுதும் பெரிய விஷயங்கள்ல கிடையவே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் அவங்களோட மகிழ்ச்சி எல்லாமே அடங்கி இருக்கு. வேலை நேரத்துல பார்த்தா ரிஷபராசிக்காரங்க ரொம்ப பொறுமையுள்ளவங்களாக இருப்பாங்க. கையில வேலைன்னு வந்துட்டா அதை முடிக்காம விட்டுட்டு போகவே மாட்டாங்க. இவங்களை நம்பி வேலையை ஒப்படைச்சா சும்மா சாந்தமா தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் கூட இருக்கு. இவங்க என்னைக்குமே தப்பா நடக்கவே மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்க மனசுல நிம்மதியா இருந்தா இவர் உலகத்தையே கையில வைக்க முடியும். ஆனா அந்த அமைதி குலைஞ்சா இவரோட வாழ்க்கை குழப்பமாகும். அதனாலதான் சொல்றாங்க. ஏன்னா ம இப்ப வந்து ரிஷபராசிக்காரங்க வந்து காசு போனாலும் பரவாயில்ல, ஆனா மன அமைதி போகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே ஒண்ணு நினைச்சுக்கணும், யாரு யாருக்காகவும் உன் மன அமைதியை வந்து விற்காத. யாராவது கஷ்டப்படுத்தினா மௌனமா போயிட்டே இரு. உன் அமைதி காப்பாத்தினா வாழ்க்கையில எப்பவுமே உனக்கு உன்னை காப்பாத்தும். நீ எப்போதும் அமைதியா சிரிச்சுக்கிட்டே உன் பாதையில தன்னம்பிக்கையோட போயிட்டே இருந்தா நீ மெதுவா போனாலும் நீ போற திசை சரியானதா தான் இருக்கும். நீ தான் உன் வாழ்க்கையில பெரிய வரம். உலகம் உன்னை புரிஞ்சுக்காத நாள்ல கூட உன் அமைதி உன்னை புரிஞ்சுக்கும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க உன் அமைதியே உன் உயிர். யாருக்காவது அதை கொடுத்துட்டா வாழ்க்கை உன்னை சோதிக்கும். அதனால நீ சாந்தமா நிதானமா நிம்மதியா இரு. அப்பதான் உன் வாழ்க்கையில எப்பொழுதும் பசுமையா இருக்கும். அதாவது இப்ப ரிஷபராசிக்காரங்கன்னு சொன்னாலே அமைதியா என்னதான் அவங்க அமைதியா இருந்தாலும் ஏதோ ஒரு அவங்க மனதுக்கு பிடித்தவர்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா சுனாமி மாதிரி கோவம் வந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க ஆரம்பிப்பாங்களோ தவிர திரும்ப அவங்க மேல அந்த பாசம் வரவே வராது. ரிஷபராசிக்காரவங்களை பார்த்தாலே ஆஹ் இது வந்து எப்படின்னா, இவர் வந்து மெதுவா நடப்பாங்க. ஆனா ஒவ்வொரு அடியும் பொருள் நிறைந்ததுன்னு கூட சொல்லலாம். வேலையோ உறவோ காதலோ எதுவா இருந்தாலும் ஒரு முறை மனசு வச்சா அதை விட்டுட்டு விடவே மாட்டாங்க. அதுதான் இவரோட சிறப்பு. சில நேரம் சோதனைன்னு கூட சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில முக்கியமானது நம்பிக்கை. ஒருத்தரை நம்பி அவனை சொன்னதுக்காக உயிரே வைக்கும் அளவுக்கு பாசம் கொடுப்பாங்க. ஆனா அந்த நம்பிக்கையை கெடுத்தா முடிஞ்சது. அந்த ரிஷபம் அதே மாதிரி திரும்பவே மாட்டான். அந்த புண் உள் மனசுல எப்பவும் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தவரை எப்பயுமே எளிமையா இருப்பாங்க. ஆனா அவன் மனசு சிம்மம் தான்னு சொல்லலாம். இவருக்கு வாழ்க்கையில பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த விஷயமும் நாளைக்கே நடக்கணும் என்ற அவசரம் இருக்கு இவருக்கு கிடையாது. மெதுவா நடந்தாலும் சரி, ஆனா அது சரியான நேரத்துல நடக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட ஒரு கொள்கையாவே இருக்கு. இந்த ரிஷப ராசிக்காரங்களை பார்த்தாலே சில நேரம் சும்மா இருப்பேன் மாதிரி தோணும். ஆனா அவன் சும்மா இல்ல. அவன் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு சரி தவறை அளந்து பார்த்துதான் முடிவு பண்ணுவான். இவன் கோபம் மெதுவா வரும், ஆனா வந்தா அடக்க முடியாது. காரணம், அவன் அமைதியை யாராவது குலைச்சிருவாங்கன்னு அவன் மனசு சொல்லும். அதனால அவங்க அவ்வளவு சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு மன அமைதி தான் உயிர். அதை யாராவது கொடுத்துட்டாங்க அப்படின்னா உனக்கு திசை மாறி விடுவாங்க. மன அமைதி போனா ரிஷபன் தன்னை மறந்து விடுவான். அவனோட வழக்கம், சிரிப்பு, பேச்சு எல்லாம் மாறிடும். ஆனா அந்த அமைதியை மீட்க அவன் என்ன தியாகம் செய்தாலும் செய்ய தயங்கவே மாட்டான். ரிஷபராசிக்காரங்க ஒருத்தவங்களை காதலிச்சிட்டாங்க அப்படின்னா அது எப்போதும் ஆழமாதான் இருக்கும். அவன் விரும்புறவங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும், அவங்களுக்கும் சிரிப்பா இருக்கணும் என்பதே, அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், அவங்க சிரிப்போட இருக்கணும் எப்பொழுதும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆசையா இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்தவரையும் அமைதி தான் அவங்களுக்கு, மன அமைதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா நினைக்கிறாங்க. அது யாராலையும் கெட்டுவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதாவது வாழ்க்கையில இப்ப மத்தவங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க பத்தியா, அது வந்து மன அமைதியை மட்டும் அவங்க யார்கிட்டயுமே கொடுக்க கூடாது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு காசு, நிலம், காதல் எல்லாமே முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியமானது அவனோட அமைதின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. அந்த அமைதி தான் அவனோட ஆன்மா. யாருக்காவது அதை கொடுத்துட்டா அவன் தன்னை இழந்து விடவே மாட்டான். அதாவது ரிஷபராசிக்காரங்க இனி வாழ்க்கையில எப்பொழுதுமே அவங்களுக்கு பிடித்த மாதிரி அமைதியா வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக எங்க சேனல் மூலியமா உங்களை நாங்க வாழ்த்துறோம். வணக்கம்.